Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிறுதானிய அரிசி வகைகளான சாமை, திணை, குதிரைவாலி, வரகு இது மாதிரியான அரிசியை எப்படி நல்லா உதிரி உதிரியாக குழையாமல் சாதமாக வடிக்கலான்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குறது சாமை அரிசி. இதை வந்து ஒரு 100 கிராம் அளவு இருக்கிற சின்ன டம்ளரில் நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் அரிசி அளந்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை பால் பாத்திரத்தில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். பால் பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அகலமான பாத்திரமாகவும் அது இருக்கணும். தண்ணி வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அரிசியை போடணும். அரிசி கண்டிப்பாக ஊற வைக்கக்கூடாது. நீங்கள் அரிசியை பாத்திரத்தில் எடுத்துகிட்டு தண்ணியை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வச்ச கேப்பில் வாஷ் பண்ணி நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் சேர்த்துடணும். இப்போ அரிசியை நீங்கள் கரண்டியில் மாற்றுறீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி அரிசி வந்து முழுசாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பால் பாத்திரத்தில் இருக்க தண்ணியை இந்த அரிசி பாத்திரத்தில் விட்டு நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். புதுசாக சமைக்கிறவங்களுக்கு கையில் தண்ணி பற்றும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக மட்டும் செய்யுங்க. மற்றபடி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா சாதம் வந்து குழையாது. இப்போ நல்லா நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா அரிசியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சிங்கனாலும் குழஞ்சி போயிடும். ஸோ நீங்கள் டிப்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டியது, அரிசி ஊற வைக்கக்கூடாது. தண்ணி நல்லா கொதிக்கும் போது அந்த சாதம் வேகணும். இப்போ வந்து இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ஃபில்டரை வச்சு இப்போ இந்த வெந்த அரிசியை ஒரு 90% வந்ததோடனே செக் பண்ணிவிட்டு நம்ம கம்ப்ளீட்டாக ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இப்போ இந்த ப்ராசஸில் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணுறீங்க அப்படின்னா சாதம் வந்து குழையாது. ஏன்னா நீங்கள் பாத்திரத்தோடையே வச்சு பழைய காலத்து பேட்டர்னில் நீங்கள் வடிச்சிங்கன்னா பாத்திரத்தோட சூடுனால சாதம் வந்து குழஞ்சி போயிடும். ஃபில்டர் வச்சு நீங்கள் வடிச்சிங்கன்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஒரு 3 நிமிஷம் முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி சாதம் வடிச்சிங்கன்னா நல்லா சூடாகவே சாப்பிட்லாம். நான் ரொம்ப நாளாக சிறுதானிய அரிசி வகைகளை இந்த மெத்தடில் தான் நான் வந்து சமைச்சிட்ருக்கேன். ஸோ இது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி சிறுதானிய அரிசியை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம், வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க சாப்பிட்லாம். இல்லை நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் இதுக்கு இந்த ரைஸ்க்கு மாறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நார்மல் ரைஸ் சாப்பிட்றவங்க ஃபஸ்ட்டு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. அப்புறம் ஒரு 2 நாள் சாப்பிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். சடனாக எல்லா நாளும் மில்லட் ரைஸே எடுத்துக்க வேண்டாம். மில்லட் ரைஸ் நைட் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் நல்லா உதிரி உதிரியாக சூடான சிறுதானிய அரிசியை சாதமாக வடித்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா கண்டிப்பாக கிச்சன் கிளைமேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.